எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அதிமுகவினுடைய குதிரை பேர ஆட்சிக்கு வாக்கெடுப்பு நடைபெற்றது, முறைகேடாக நடந்திருக்கிறது என்று நாங்கள் அன்றைக்கும் சொன்னோம், தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது நிரூபிக்கப்படக்கூடிய வகையில் டைம்ஸ் now என்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சியில் சில வீடியோ காட்சிகள் எல்லாம் வந்தது. ரெண்டு கோடி ரூபாய், ஐந்து கோடி ரூபாய், ஆறு கோடி ரூபாய், பத்து கோடி ரூபாய் என்று ஆளுங்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியோடு தோழமை கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கு, அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டதாக வந்த செய்தியை அடிப்படையாக வைத்து தமிழக ஆளுநர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், காங்கிரஸ் கட்சியின் சார்பில், இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியின் சார்பில் நாங்கள் நேரடியாக சென்று இது குறித்து ஒரு புகார் மனு தந்து இதை விசாரிக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், வாக்கெடுப்பு, நம்பிக்கை வாக்கெடுப்பு முறையாக நடைபெறவில்லை, பேரங்கள் பேசப்பட்டிருக்கிறது, குதிரை பேரம் நடந்திருக்கிறது, ஆகவே இது குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும், அமலாக்கத்துறை மூலமாக விசாரிக்க வேண்டும், இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் புகார் மனு தந்தோம். அதற்கு பிறகு ஒரு ரெண்டு நாட்களுக்கு பிறகு தமிழக ஆளுநர் அவர்கள் இந்த புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து சபாநாயகர் அவர்களுக்கு, தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு பிரஸ் ரிலீஸ், அதாவது அந்த ஒரு கவர்னர் மாளிகையிலிருந்து ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி. அது எடுக்க எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கவர்னர் கவர்னர் அவர் மாளிகையிலிருந்து அது அனுப்பி வைக்கப்பட்டிருந்தாலும் பத்திரிகை செய்தியாக ராஜ்பவனிலிருந்து பிரஸ் ரிலீஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது குறித்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையுடைய விதி இருநூத்தி எழுபத்தி மூணு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பேரவைக்கு ஆளுநரிடம் இருந்து வரக்கூடிய செய்திகள் அவைகளையெல்லாம் பேரவைத் தலைவர் அவர்கள் அவையில் படித்து காட்ட வேண்டும் என்று தெளிவாக சட்ட விதியில் தெளிவாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் அது தெளிவாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு நேரமில்லா நேரத்தில் ஆளுநர் அவர்கள் மூலமாக தங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய அந்த கடிதத்தை பற்றி நீங்கள் அந்த அவைக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது, அதெல்லாம் முடியாது, அதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று திட்டவட்டமாக சபாநாயகர் மறுத்துவிட்டார். நாங்கள் தமிழ்நாடு சட்டமன்ற விதிகளையும் படித்து காட்டினோம், அதேபோல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விதிமுறையும் படித்து காட்டினோம். இருந்தாலும் அதை முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சபாநாயகர் திட்டவட்டமாக ஒரு சர்வாதிகார போக்கோடு சொல்லிய காரணத்தால் நாங்கள் அதை கண்டிக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறது. வெளிநடப்பு இதற்கு மட்டும்தான், ஒட்டுமொத்தமாக அல்ல. மானிய கோரிக்கையில் நாங்கள் கலந்து கொண்டு பேச இருக்கிறோம், அங்கு நடைபெற இருக்கக்கூடிய விவாதத்திலும் பங்கேற்க இருக்கிறோம் என்பதை முதலில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.